நமது யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாரும் நினைக்கலாம், நான் நல்லா தானே வேலை பார்க்குறேன், நான் நல்லா தானே வேலை செய்கிறேன், ஒழுங்கா தானே வேலைக்கு போறேன், சொல்றதெல்லாம் கரெக்டாக தானே செய்கிறேன், அப்புறம் ஏன் என் வாழ்க்கையில மாற்றமே வரமாட்டேங்குது? அப்ப நான் என்ன செஞ்சா என் வாழ்க்கையில மாற்றம் வரும்? மாற்றம் வராம இருக்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள்? ஒரு அருமையான வரி ஒன்று இருக்கு, இவ்வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரம் இல்லை, இதுவும் கடந்து போகும். This step to pass. நான் வெற்றி அடையல வெற்றி அடையலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது பதிலா நான் என்னகிட்ட மாற்றிக்க வேண்டிய மாற்றங்கள் என்னென்ன, நான் எதுவெல்லாம் செஞ்சா என் வாழ்க்கையில மாற்றம் கிடைக்கும், மாற்றத்துக்காக நான் என்னென்னலாம் செய்யணும், மாற்றத்தை நான் விரும்ப ரெடியா அப்படின்னா அதற்கான தீர்வை வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். எல்லாருக்குமே ஒரு ஆசை உண்டுங்க, நான் வாழ்க்கையில ஜெயிக்கணும். ஜெயிக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் உடனே கிடைச்சிடாது. லட்சத்துல ஒருத்தர், கோடியில ஒருத்தர் தான் கிடைக்கும். நினைச்சதெல்லாம் கிடைக்கிறதுக்கு யாரோ ஒருவருக்கு தான் கிடைக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு முயற்சி பண்ணுவாங்க, அந்த முயற்சியை விடாமுயற்சியை பண்ணாம அப்படியே விட்டுருவாங்க. நான் ஒரு வருஷம் வேலை பார்த்தேன், 5 வருஷம் வேலை பார்த்தேன், 20 வருஷமா வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்றவங்க என்னால ஏன் ஜெயிக்க முடியல அப்படின்னா அவங்களுக்குள்ள என்ன மாற்றம் தேவை? அப்ப அன்னைக்குள்ள நேரத்துக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரி அவங்கள மாத்திக்கணும். மாத்திக்காம இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது. எல்லாரையும் போல நம்மளும் வேலை பார்ப்போம். ஒரு சராசரி மனிதன், ஒரு சராசரியா ஒவ்வொருவருமே எதிர்பார்ப்பாங்க. அதிகமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். 6 மாசத்துல பணக்காரன் ஆயிடும்னா, ஒரு வருஷத்துல பணக்காரன் ஆயிடும்னா. ஆனா அவங்கள்ட்ட உள்ள அந்த எண்ணங்களை எப்பவுமே மாத்திக்க மாட்டாங்க. வேலையில மாற்றங்களை எப்படி கொண்டு வரணும்னு நினைக்க மாட்டாங்க. நம்ம செய்யற செயல்ல நம்ம ஆர்வம் காட்டுற ஈடுபாட்டுல எப்படியெல்லாம் மாற்றங்களை நம்ம மனசுக்குள்ள கொண்டு வந்து அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. மாற்றத்தை விரும்பாட்டி வாழ்க்கையில வெற்றிங்கிறது சாத்தியமே கிடையாது.
இப்ப 1970ல எப்படி இருந்தாங்க, 80ல எப்படி இருந்தாங்க, 90ல எப்படி இருந்தாங்க, 2000ல எப்படி இருந்தாங்க, 10ல இருந்தாங்க, 2020ல எப்படி இருக்காங்க, இன்னைக்கு 2025 நோக்கி போய்கிட்டு இருக்கோம். எவ்வளவு மாற்றங்கள் நம்ம கண்கூட பார்க்கிறோம்ல. நம்ம ஐயா வளர்ந்த காலங்கள், அப்பா வளர்ந்த காலங்கள், நம்ம வளர்ந்த காலங்கள், நம்மளுடைய பிள்ளைங்கள் வளரக்கூடிய காலங்கள், இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் வந்துகிட்டு இருக்கு. நம்ம கண்கூட பார்க்கிறோம். அப்ப நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா, நம்ம வேலையில ஜெயிக்கணும்னா, நம்ம மேம்படுத்திக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், நம்மள்ட்ட என்னென்ன மாற்றங்கள்லாம் கொண்டு வரணும், எதெல்லாம் செஞ்சா நம்ம ஜெயிக்கலாம். முதல்ல நம்ம மாறணும். மாறினா எல்லாமே சாத்தியம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.